தேவா, டே தேவா, நான் ஹோட்டல்ல சாப்பிட்டா கூட பியூர் வெஜ் ஹோட்டலா தேடி தான் தான் சாப்பிடுவேன். ஆனா இவங்க கோயில்ல கொடுத்த லட்டை சாமி பிரசாதம் நம்பி வாங்கி சாப்பிட்டா அதுல மாட்டு கொழுப்ப கலந்து ஏமாத்திட்டானுங்கடா.
நேத்து காக்குல மாட்டுக்கறிய மெல்ல முடியாம முழுங்குனீங்க, அது எந்த காசு?
மாட்டுக்கறியா? தளபதி, ஏண்டா காமாட்சி விளக்க வச்சா மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்த?
பின்ன என்ன, உன் பேர்ல பேங்க்ல நாற்பது லட்ச ரூபாய் பணமா போட்டு வச்சிருக்க, அதை எடுத்து உனக்கு சோறு போடுறதுக்கு. அனாவசியமா எல்லாம் பேசப்படாது. தின்னாச்சு முடிஞ்சாச்சு, கம்மாய்க்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி செவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
மாட்டு கொழுப்பு தாம்ல கலக்கறோம், அதாம்ல டேஸ்ட். இது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சுதாம்ல நடந்துட்டு இருக்கு.
அடப்பாவீங்களா, மாட்டு கொழுப்பேடா கலக்குறீங்க? இது தெரியாம நல்லா இருக்கு நக்கி நக்கி சாப்பிடற இல்லடா.
No, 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 no.
பயம். திருப்பதியில வாங்கின லட்டு
பயம்.
தமிழகம் எங்கும் உள்ள மாடுகளுக்கு குடும்ப அட்டை தரக் கோரி மாபெரும் உண்ணும் விரதம் தமிழ்நாட்டில். வாழைப்பூ மலர்ந்தே தீரும். மலரும் மலரும், நான் இருக்கிற வரைக்கும் எப்படி மலரும்னு பார்ப்போம்.
முடிச்சிடலாம்.
திராவிட பாதைக்கு மாற்றாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
இல்ல இல்ல இருக்கிறதுன்னு சொல்லல, அப்படி நீங்க சொல்றீங்கன்னு நான் சொல்றேன்.
நீங்க ஹிந்தி திணிப்புன்னு சொன்னீங்க இல்லையா?
அதனால
அந்த ஹிந்தி திணிப்பு நிச்சயமாக இன்றைய ஆட்சியே நடுவண் ஆட்சியில கிடையாது. யார் வேண்டுமானாலும் எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கலாம்.
நேத்து கூட இந்தி திவாஸ்ல அமித்ஷா மோடி என்ன பேசினாருங்கிறத நம்ம செய்தியில பார்த்துட்டு தான் இருக்கோம். திரு நித்யானந்தம்.
பெரியாரை காட்டினா யாருமே வர முடியாது. ஏன்னா பெரியாருடைய பாதை அவ்வளவு எல்லோரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதை இல்லை.
கஷ்டம்தான், கஷ்டம்தான், கஷ்டம்தான்.
முடியாதுங்கிற கஷ்டம்தான். முடியும். சாயந்தரம் நாலுல இருந்து ஆறு டான்ஸ் கிளாஸ்.
ரொம்ப பெரியாருடைய பாதை என்பது சிக்கலான பாதை மட்டுமல்ல, ஆபாசமான பாதையும் கூட.
யோ ராமசாமி, யோ உன்னை தான் யா கருப்பு சட்டை. Happy birthday dude. எல்லார் பிறந்த நாளுக்கும் வீடியோ போடுற, என் பிறந்த நாளுக்கு ஒரு வீடியோ போட்டியா? சும்மா போய் அவனை பத்தி பேசினாலே கமெண்ட்ல கண்டமணி திட்டுறாங்க. திட்டுறாங்களா? திட்டுறவன் பூரா அவன் பிள்ளைய படிக்க அனுப்புறானா?
வேலைக்கு அனுப்புறானா? படிச்சுட்டு இருக்க பொம்பளை பிள்ளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறது தப்புன்னு சொல்றாங்களா? அட ஆமாயா. பெத்த பிள்ளைக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கும் சொத்துல பங்கு கொடுக்குறாங்களா? ஆமாயா ஆமா. பக்கத்து தெருவுல இருக்கிற சின்ன கோவில்ல இருந்து பழனி மலை முருகன் கோயில் வரைக்கும் யாரு வேணாலும் கோயிலுக்கு நுழையலாங்கிறத ஃபாலோ பண்றாங்களா? ஆமா. மத்த ஸ்டேட்ல இருக்கிற பிரபலங்கள்லாம் ஜெகன்மோகன் ரெட்டி, என் டி ராமாராவ், சந்திரபாபு நாயுடு, இந்த பக்கம் உன்னி மேனன், லட்சுமி மேனன், மாளவிகா நாயர், அந்த பக்கம் உமேஷ் யாதவ், கணேஷ் பாண்டே, இப்படி எல்லாம் பேர் வச்சுட்டு சுத்தும் போது நம்ம ஸ்டேட்ல இருக்கிற யாராவது ஜாதி பேரை பின்னாடி வச்சுட்டு சுத்துறாங்களா? சாச்சா, அது எப்படி முடியும்? கண்டவன் காலில் விழுந்து நம்ம சுயமரியாதை இழக்க கூடாதுன்றதை உணர்றாங்களா? ஆமா. இப்ப கூட ஒரு அமைச்சர் முன்னாடி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஹோட்டல் ஓனர் பம்மிக்கிட்டு பேசினாரேன்னு பூரா பேரும் கொந்தளிச்சிட்டாங்க.
அதே சமயத்துல vijay கொள்கை கோட்பாடு அறிவிக்கல, கொடியோட விளக்கம் கூட இன்னும் சொல்லல. அதற்கு முன்பாக திமுகவை சேர்ந்த தாமோ அன்பரசு, ஆர் எஸ் பாரதி, அமைச்சர் மூர்த்தின்னு திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் vijay விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஐயோ
டேய், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா? vijay அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே புடுக்கறுத்த பண்ணி மாதிரி கத்திட்டு அலைஞ்சது நீங்கதானடா.
சார், விரைவில் vijay அவர்களும் வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்தா நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
அவரை வந்து கைது பண்ணல. இன்னும் சொல்ல போனா பெரியார பாதுகாப்பு சட்டத்தின் ஏன் கைது பண்ணலன்னு கேட்டவனா ஐயா கருணாநிதி.
நான் நான் என்ன சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல கார்த்தி, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒண்ணு எல்லாம் போனீங்கன்னா அந்த காலகட்டத்துல சீமானை விட ஒரு பெரிய பெரியாரியவாதி கிடையாது.
நான் ஆதி முதல் அந்த வரைக்கும் பெரியார்ல இருந்து தொடக்கம் எல்லாமே பெரியாருக்குள்ள அடக்கங்கிற இந்த மிகைப்படுத்தப்பட்ட சொல்லாடலை கருத்துருவாக்கத்தை நம்ம ஏற்கவே இல்லை.
என்னையா periyaar அப்படி புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? என்ன புடுங்கிட்டாரு? periyaar புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு. வெளிப்படையா பேசுறேன், periyaar புடுங்கிய ஒரு ஆணியை சொல்லு.
எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு ராஜா உனக்கு அருகதை இருக்குதான்னு நான் ஏன் அதை பேசலைன்னா, நீ பேசியெல்லாம் எங்க ஐயா நெடுமாற ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த செல்வாரி நாய்கள் வச்சுக்கலாமா periyaar பலியாயிருவாரு கலங்கப்பட்டு போவாங்க, இந்த செல்வாரி நாய்கள் வச்சுக்கலாமா periyaar பலியாயிருவாரு கலங்கப்பட்டு போவாங்க. டேய், தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயா. எங்களை தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா, எங்களை எல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா, எங்களை எல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை periyaar. மூத்திர சட்டியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை periyaar. கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை periyaar. நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத, உன்னையெல்லாம் உன்னை அடிக்கிறது ஒரு ஆளோ ஊடோ வேண்டியதில்லை. நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத, உன்னையெல்லாம் உன்னை அடிக்கிறது ஒரு ஆளோ ஊடோ வேண்டியதில்லை. நீ
ஐயா
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இன்னைக்கு அந்த ஏதார ஆதாரத்தை எடுத்து காட்டிக்க முடியுமா? இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன் இல்லங்க, கடந்த கால அறிக்கையை விட்டுட்டு நான் இன்னைக்கு வாங்க. நீங்க
இன்னைக்கு வந்தா நாங்க எப்படிங்க தமிழ் தேச அரசியலை பேச முடியும்? நாங்க ஔவையார் கால அரசியல், ராஜராஜ சோழன் கால அரசியலை தாங்க பேசுவோம். அது தாங்க தமிழர் பண்பாடுங்கிறது.
தமிழ்நாட்டின் அரசியல் periyaar பாதை தானா இல்ல மாற்று பாதை உருவாவதற்கான சாத்தியம் இல்லையா? சுருக்கமா
திமுகவே திராவிட கழகமும் திமுகவும் கூட periyaar பாதையில போகல. இன்னைக்கு
நான் என்ன கேக்குறேங்க, அவங்கள விட்டுருங்க, இனிமேல் வர்றவங்களுக்கு அதுதான் பாதையா நான் கேட்கிறேன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
ஜெயலலிதா வந்து தினம் periyaar periyaar அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்களா? அவங்க ஆட்சி பண்ணலையா? அப்ப இதெல்லாம் வந்து நீங்களா உருவாக்குறீங்க அப்படிங்கிற வகையில சீமான் கேட்கிறாரு. இந்த கேள்வியில நியாயம் இருக்கா இல்லையா?
உருவாக்குவோம், உருவாக்குறதுக்கு தான் அரசியல். அந்த பேரை சொல்லும் போதெல்லாம் எரியுதுல.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஐயோ பன்னெண்டுக்கு எங்கங்க போறது? இருக்கிறதே அஞ்சு தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
எக்ஸ்ட்ரா காத்தடிக்கிறதுக்கு என்ன சைக்கிள் டயரா?
ஏழு நிமிஷம்
நான் ஏதோ சில ஆபாசம் பேசுறேன்னு சொல்லி நான் ஒண்ணுமே பேசல.
ஆபாசம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் பார்லிமென்ட்ல பிட்டு படம்
பாத்தீங்களா? இல்ல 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 மில்டன்,
அது அது ஆபாசம் இல்லையா? உங்க உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய பெரிய தலைவர் பூஜை ரூம்ல உட்கார்ந்து
இருங்க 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 மில்டன்,
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாம்
நான் உங்கள்கிட்ட கருத்தியலா தான் பேசுறேன், கருத்தியலா பேசணும்னு நினைக்கிறேன். நித்யானந்தம், உங்களுக்கு பெண்ணு தான் கருத்தியலா? அப்ப இருந்து நீங்க பெண்ணடிமைத்தனம் இதத்தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஏன் அடிமையான
உங்க சனாதனத்தால தான் அடிமையானா? உங்க சனாதனத்தால தான் அடிமையானா?
வெயிட் பண்ணுங்க, இல்ல இல்ல இல்ல
சொன்னீங்கல்ல, போய் சொல்லுங்க, போய் சொல்லுங்க. இப்ப இருக்கிற பிள்ளைகள்ட்ட போய் சொல்லுங்க, புருஷன் செத்துட்டாருன்னா மொட்டையை போட்டு வீட்டுக்குள்ள இரு, வெள்ளச்சலையை கட்டிக்கிட்டு இரு, இதெல்லாம் நாங்க சொல்லி கொண்டாடணும்னு சொல்லுங்க. சொல்ல முடியுமா? அப்ப periyaar தான் நிப்பாரு.
அண்ணே, எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தடவை மன்னிச்சிருங்க, ஒரே ஒரு தடவை. நீ என்ன பெரிய ஜட்ஜா? உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டுக்கார மனிதனா?
naam tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பெரியாருக்கு வாழ்த்து செய்தி போடுவார். இருபத்தி நாலுல வாழ்த்து செய்தி போடல, வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. பெரியாருக்கு இழைக்கப்பட்டிருந்த அசிங்கம் கலைஞ்சிருச்சுன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ஏப்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா. போடா, உன்னை என்னடா சொல்றது?
ஏன்னா பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. பிறப்பின் அடிப்படையில் சாதி நான் சொல்றேன், காரணம் நான் சொல்றேன்.
அசிங்கம்ங்கிற சரியா வார்த்தையா?
ஆமா ஆமா, ஏன்னு நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
அசிங்கம்ங்கிற சரியா வார்த்தையா?
ஆமா ஆமா, ஏன்னு நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
பிறப்பின் அடிப்படையில்
சரி சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
திருவிக்காவும் உங்களுக்கு திராவிட இதழ் நடத்துவாரா, அவரும் உங்களுக்கு தமிழர் தந்தையா மாறுவாரா? திராவிடம்னு பேசக்கூடிய periyaar மட்டும் உங்களுக்கு வர மாட்டாருன்னா அப்புறம் சாதி இல்லாம வேற என்ன? பிறப்பின் அடிப்படையில பிறப்பின் அடிப்படையில சாதியின் அடிப்படையில தான் உங்களுடைய தலைவர்கள் யாரு அப்படிங்கறதையே தீர்மானிக்க முடியும்னு ஒரு கட்சி சொல்லுது.
பொறுமையா பேசு.
அந்த கட்சி வந்து பெரியாருக்கும் நினைவு செலுத்துது, பெரியாரையும் போற்றுதுன்னு சொல்றது அசிங்கம் இல்லாம வேற என்ன?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அது இன்னைக்கு களையப்பட்டிருக்கு. ஏங்க, லவ் டுடே படத்தோட டைரக்டர் பிரதீப் ரங்கநாதனுக்கு காலையில வெள்ளன பிறந்தநாள் வாழ்த்து வருதுங்க, பெரியாருக்கு வாழ்த்து வராதுங்க.
சரி. இல்ல.
வணக்கம் பங்காளி.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
பிஜேபி naam tamilar மாதிரி periyaar எதிர்ப்பை பேசி அரசியல் அறுவடை செய்யலாம்னு நினைத்து வந்த கும்பல்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்னவா இருக்கிறாங்க?
ம்.
பிசினஸ் கிடைக்காதீங்க போங்கண்ணே. டேய், பிசினஸ் ஆடா இது? லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு பிசினஸ் பண்ற, உனக்கு முதலீடே ஒரு கையை ஒரு தட்டும் தானடா. ஐயா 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 ஐயா, அவனுக்கு பிச்சை போடாதீங்க ஐயா, அவன் உடம்பு பாருங்க காட்டு பண்ணி மாதிரி இருக்கு.
periyaar எதிர்ப்பு அரசியல் பேசக்கூடியவர்களுக்கு கூட பெரியாருங்கிற பர்னிச்சரை தொட்டா அடி விழுகுன்றது தெரியும்.
ஓகே, வர வர வரேன் கார்த்திக்.
அது யதார்த்தம். அதுதான் அதுதான் இந்த அரசியலை தீர்மானிக்குது.
சுத்தரகுமா புத்தலகுமா பத்த புள்ள நீ செத்துருவேடாதே, நீ முத்தா கொண்டாதே.
E J.